ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம போன வீடியோவில் சேஞ்ச் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோட புட்கால் ரேஷியோ பார்த்தோம். இப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ப்ரைஸோட புட்கால் ரேஷியோ பார்க்க போகிறோம். அதாவது பிரீமியத்தோட புட்கால் ரேஷியோ வந்து ஒரு இண்டிகேட்டராக நான் கொண்டு வந்திருக்கேன். அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், நமக்கு அது ட்ரேடிங்க்கு எப்படி யூஸ் ஆகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பொதுவாகவே ஆப்ஷன் சைன் இண்டிகேட்டர் அப்படின்னாலே இதை பெருசாக நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்? பிக்கெஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குது, பிக்கெஸ்ட் சப்போர்ட் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி மே 24ஆம் தேதி பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல பாருங்கள், 23,000 கால் ஆப்ஷன் தான் அதிகமான open interest இருக்குது. இது பிக்கெஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதேமாதிரி புட்டு சைடு பார்த்தோம்னா 22,500 புட் ஆப்ஷன் தான் அதிகமான open interest இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் பிக்கெஸ்ட் சப்போர்ட்டாக இருக்குது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த 23,000 இருந்து இந்த 22,500 இதுக்குள்ளே தான் ரேஞ்ச் இருக்க போகுது. இந்த 23,000 வந்து பிரேக் ஆகிட்டு மேலே போகாது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். அப்படி தான் இன்ட்ராடேவில் ட்ரேடிங்கும் பண்ண ஆரம்பிப்போம். ஆனால் பல நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிக்கெஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்லாம் வந்து மார்க்கெட்டில் ஒர்க் ஆகாது. அதை பிரேக் ஆகிட்டு அடுத்தடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் மேல் நோக்கி போயிட்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த பிக்கெஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதாவது open interest அடிப்படையில் இந்த இடத்துல 1,34,378 கான்ட்ராக்ட் வந்து அதிகமாக வந்து ரைட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த 23,000 பிரேக் ஆகிட்டு தொடர்ந்து மேலே போகும்போது இங்கே உள்ள ரைட்டருக்கு எல்லாத்துக்கும் லாஸ் ஆகும்ல, அப்புறம் எப்படி மார்க்கெட்டு மேலே போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா பெரும்பாலும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பயன்படுத்துகிற எல்லாத்துக்குமே இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து ஒர்க் ஆகாமல் போகிறத நம்ம நிறைய நேரங்களில் பார்த்துருக்கலாம். நம்ம இதுதான் open interest அடிப்படையில் பிக்கெஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது பிரேக் ஆகிட்டு அடுத்தடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு மார்க்கெட்டு மேலே போகும். அப்போ நமக்கு கன்ஃபியூஷன் ஆகும், இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம பயன்படுத்தலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். இது ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, உங்களுக்கு இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை விட ப்ரீமியம் தான் ரொம்ப முக்கியம். அதாவது open interest பெருசாக மார்க்கெட்டில் ரியாக்ட் ஆகுமா அல்லது ப்ரீமியம் பெருசாக ரியாக்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை விட ப்ரீமியம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது ஏன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நான் நிஃப்டியை எடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த எடுத்துக்காட்டை பார்த்துட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறமா இந்த இண்டிகேட்டர் பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நிஃப்டியோட சார்ட் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கும் அடுத்தபடியாக என்ன பண்ணியிருக்கேனாக்க, நிஃப்டியோட கால் ஆப்ஷன் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இடத்துல உங்களுக்கு 23,000 கால் ஆப்ஷன் எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நாம இந்த நிஃப்டி சார்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், மார்க்கெட்டு உங்களுக்கு இந்த ஏரியாவிலேருந்து கீழே உங்களுக்கு ஃபால் ஆகிருக்கு. இதோட டேட்டு பார்த்தீங்கன்னா 3 மே. இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஃபால் ஆகிட்டு லாஸ்ட்டாக இந்த இடத்துல பாருங்கள், 13 மேலேருந்து உங்களுக்கு புல் பேக் ஆகிருக்கு. 3ஆம் தேதியிலேருந்து மார்க்கெட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டு அடுத்து 13ஆம் தேதியிலேருந்து மார்க்கெட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து நான் ஸ்டாப்பாக இன்னைய டேட் வரைக்குமே நல்லா வந்து புல்லிஷாக போயிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த 23,000 கால் ஆப்ஷனில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், சேம் அதே டேட்டு 3ஆம் தேதி வந்து இந்த இடத்துல இருக்குது, 3ஆம் தேதி இந்த இடத்துல இருக்குது. அதே உங்களுக்கு 13ஆம் தேதி உங்களுக்கு இந்த இடம் வருது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு 13ஆம் தேதி இந்த இடம் வருது. இது வரைக்கும் மார்க்கெட் நமக்கு ஃபால் ஆகிருக்கு. அதே நிஃப்டிலையும் பாருங்கள், உங்களுக்கு இது வரைக்கும் ஃபால் ஆகிருக்கு. ஓகே, இதை கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். அப்போது மார்க்கெட் கீழே இறங்கும் போது இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸும் இதோட ப்ரீமியம் வந்து கரைஞ்சிக்கிட்டே வந்து கீழே இறங்கியிருக்கு. ஆனால் மார்க்கெட் மேலே ஏறும்போது பாருங்கள், உங்களுக்கு தொடர்ந்து மார்க்கெட் மேலே ஏறும்போது உங்களுக்கு இந்த டேட் வரைக்கும் 22ஆம் தேதி வரைக்கும் என்ன நடந்திருக்கு இந்த இடத்துல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு 22ஆம் தேதி வரைக்கும் ப்ரீமியம் வந்து சைடு வேலையே போயிருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ப்ரீமியம் வந்து சைடு வேலையே போயிருக்கு. ஆனால் இன்டெக்ஸ் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஏற்றம், எவ்ரிடே நல்ல ஏற்றம் வந்திருக்கு. இப்போது இந்த இடத்துல தான் நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த ஆப்ஷன் இண்டிகேட்டரில் எதனால் சில இடங்களில் வந்துட்டு இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் நமக்கு ஒர்க் ஆகாமல் போகுது அப்படிங்கிற கண்டென்ட்டு இந்த ப்ரீமியத்துலேருந்து தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த இடத்துல open interest ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு நமக்கு தெரியுது. ஆனால் இவங்க எந்த ப்ரைஸில் உள்ளே வந்தாங்கன்றதான் முக்கியம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை விட ப்ரீமியம் தான் ரொம்ப முக்கியம். அதுதான் மார்க்கெட்டில் வந்து ரியாக்ட் பண்ணுது. அப்போது இவ்வளோ open interest இந்த இடத்துல இருக்குது, 23,000 கால் ஆப்ஷனில் இவ்வளோ open interest இருக்குது. இவங்க எந்த ப்ரைஸில் உள்ளே வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நான் பாருங்கள் ஒரு எடுத்துக்காட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு நிஃப்டியோட ஆப்ஷன் சைன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இடத்துல உங்களுக்கு 23,000 கால் ஆப்ஷனில் தான் அதிகமான open interest இருக்குது. இப்போ நான் இதை பாருங்கள், இந்த இடத்துல இந்த ப்ரீமியம் மேலேயே உங்களுக்கு கிளிக் பண்ணிவிட்டு இதை நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதில் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா எடுத்துக்கிறேன். ஹிஸ்டாரிக்கல் டேட்டா எடுத்துகிட்டு 1 மந்த் டிஃபால்ட்டாக இருக்குது, நமக்கு இதுவே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், 1 மந்த்துக்கான ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நமக்கு வந்துடுச்சு. 23,000 கால் ஆப்ஷனுக்கான 1 மந்த் டேட்டா நமக்கு கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் பார்க்கும்போது நமக்கு பாருங்கள், மே 3ஆம் தேதியிலேருந்து எந்த இடத்துல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மே 3ஆம் தேதியிலேருந்து மே 13ஆம் தேதி வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? மே 3ஆம் தேதியிலேருந்து இந்த இடம் மே 13ஆம் தேதி வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதுதான் வந்து இந்த இடத்துல ஃபால் ஆனது. இந்த இடத்துல தான் உங்களுக்கு ப்ரீமியமும் வந்து கரைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த டேட்டா நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இந்த இடத்துல பாருங்கள், மே 3ஆம் தேதி 1,20,350 கான்ட்ராக்ட் வந்து open interest ஹெவியாக உள்ளே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு மைனஸில் தான் போயிருக்கு. அதுக்கும் ப்ரீவியஸ் டேஸில் உங்களுக்கு மைனஸில் தான் போயிருக்கு. குறிப்பாக நாம இந்த மே 3ஆம் தேதி தான் அதிகமான open interest உள்ளே வந்திருக்கு. 1,20,350 கான்ட்ராக்ட் உள்ளே வந்திருக்கு. இது என்ன ப்ரைஸில் உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இதோட ஹை ப்ரைஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், உங்களுக்கு 228.25 காசு தான் வந்து ஹை ப்ரைஸாக இருக்குது. அப்போது இந்த ப்ரைஸில் தான் open interest அதிகமாக உள்ளே வந்திருக்கு. அதாவது 1,20,000 கான்ட்ராக்ட் இந்த ப்ரைஸுக்குள்ளே வந்திருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நாளோட ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா, அடுத்த நாள் பாருங்கள் 153, அதுக்கும் அடுத்த நாள் 126, அதுக்கும் அடுத்த நாள் 92 ரூபா, அதுக்கும் அடுத்த நாள் 70 ரூபா வந்திருக்கு, அதுக்கும் அடுத்த நாள் 43, அதுக்கும் அடுத்த நாள் 37 ரூபா. இதுதான் வந்து லோயஸ்ட் ப்ரைஸு. இன்றைக்கான டேட்டு பாருங்கள் உங்களுக்கு 13. இதுதான் இந்த ப்ரீமியத்திலும் நமக்கு வருது. ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு 13ஆம் தேதியிலேருந்து படிப்படியாக உங்களுக்கு இந்த ஹை ப்ரைஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இதோட ஹை ப்ரைஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து 13ஆம் தேதி இந்த இடத்துல நமக்கு நிற்கிது. ஓகே, அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோட ஆப்ஷன் செயினில் பார்த்தீங்கன்னா அதிகமான open interest எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருக்குன்னு பார்க்குற அதே நேரத்தில் அவங்க என்ன ப்ரைஸில் உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறதும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு மே 3ஆம் தேதி அவங்க உள்ளே வந்த பாயிண்ட்டு பாருங்கள், உங்களுக்கு 200 ரூபா ரேஞ்சுக்கு உள்ளே வந்திருக்காங்க. அதுலேருந்து படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு ப்ரைஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுக்கும் அடுத்தபடியாக இப்போ தான் நம்ம அந்த முக்கியமான பாயிண்ட்டுக்கே வரோம். அதாவது இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆனால் இது பல நேரங்களில் வந்து ஒர்க் ஆகாது. இந்த 23,000 பிரேக் ஆகிட்டு மார்க்கெட் அடுத்தடுத்து நியூ ஹைக்கு போகும். ஆனால் அப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வரும். இந்த இடத்துல தான் அதிகமான open interest இருக்குது, அப்போ மார்க்கெட் இது பிரேக் ஆகிட்டு மேலே போனால் ஆப்ஷன் ரைட்டருக்கு வந்து லாஸ் ஆகிடுமே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிப்போம். ஆனால் அதுதான் வந்து கிடையாது. அதுக்கான வீடியோ தான் இது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உங்களுக்கு 13ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு மார்க்கெட் மேலே போகும்போது இந்த இடத்துல 13ஆம் தேதியிலேருந்து எவ்ரிடே மார்க்கெட் புல்லிஷ் ஆகிட்டு நல்லா மேலே போகும்போது, அதாவது 22ஆம் தேதி வரைக்கும் மார்க்கெட் மேலே போகும்போது உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு இங்கே அவங்க என்ன டேட்டில் உள்ளே வந்தாங்க, கிட்டத்தட்ட ஆவரேஜாக பார்த்தோம்னா 200 ரூவா ரேஞ்சுக்கு உள்ளே வந்திருக்காங்க. அப்போ ப்ரைஸ் ட்ராப் ஆகிட்டு கீழே இங்கே எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு, இதோட லோ ப்ரைஸ் வந்து 20 ரூபாயிலேருந்து இதோட ஹை ப்ரைஸ் வந்துட்டு 32 ரூபா. அதாவது இந்த ரேஞ்சே வந்துட்டு 20 ரூபா டு 32 ரூபாய்க்குள்ளே இந்த ரேஞ்சு வந்து ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு. அப்போது மார்க்கெட்டை தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு புல்லிஷாக மேலே போனாலும் கூட உங்களுக்கு ப்ரீமியம் மேலே போகலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரைட்டர் வந்து பயப்படாமல் வெயிட்டிங்லேயே இருக்காங்க. அதே நேரத்தில் நிஃப்டி பாருங்கள், உங்களுக்கு 23,000 வந்து பிரேக்கப் பண்ணிடுச்சு. இதோட ஹை ப்ரைஸ் பாருங்கள், உங்களுக்கு 23,026.40 காசு உங்களுக்கு வந்திருக்கு. இந்த 23,000 ஸ்ட்ரைக் ப்ரைஸை பிரேக்கே ஆகிடுச்சு. ஆனாலும் கூட இந்த ப்ரீமியம் சார்ட் எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்த 23,000 கால் ஆப்ஷனை பார்க்கும்போது மே 3ஆம் தேதி பாருங்கள், அதோட ஹை ப்ரைஸ் வந்து 228.25 காசு. ஆனால் இந்த லாஸ்ட் ட்ரேடிங்கோட ஹை ப்ரைஸ் பாருங்கள், உங்களுக்கு 204.40 காசு தான். இன்னமும் இந்த ப்ரீவியூ ஐயை பிரேக் ஆகலை, இன்னமும் இந்த ஹை ப்ரைஸை பிரேக் ஆகலை. அப்போ இது வரைக்குமே கூட ரைட்டருக்கு பயமே கிடையாது. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னாக்க, open interest எந்த இடத்துல அதிகமாக வருதுன்றதை விட அவங்க என்ன ப்ரைஸுக்கு உள்ளே வராங்கன்றதான் முக்கியம். அப்போ நம்ம அந்த open interest அதிகமாக இருக்குது, இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பிரேக் ஆகிட்டு மார்க்கெட்டு மேலே போகாதுன்னு நம்ம எதிர்பார்க்குறோம்ல, அப்படி எதிர்பார்க்கறது தப்புன்றது நமக்கு புரிய வரும். ஏன்னா அவங்க என்ன ப்ரைஸில் உள்ளே வந்திருக்காங்க, அந்த ப்ரைஸை பிரேக் ஆகாமல் இருக்கா அப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போ நாம இந்த 23,000 தான் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கறத விட அவங்க எந்த ப்ரைஸுக்கு உள்ளே வந்தாங்க, அந்த ப்ரைஸை இன்னும் பிரேக் ஆகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்படி பார்க்கும்போது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை விட ப்ரீமியம் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதுக்காக தான் இந்த இண்டிகேட்டர் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து லென்த்தாக போனதுனால இந்த வீடியோ நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை விட ப்ரீமியம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் இந்த இண்டிகேட்டர் எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.